எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏய், நீ என்னடி பக்குவமா கேட்டுட்டு இருக்க? முதல்ல நீ என் வீட்டுக்கு வந்து நின்ன, துரத்தி விட்டேன். வெக்கமே இல்லாம இப்ப இங்க வந்து நிக்கிற.
நீங்க போ சொன்னா நாங்க போயிடுவோமா? எங்களுக்கான பங்கை நாங்க கேட்கறோம். இதுல வெக்கப்பட என்ன இருக்கு? நீங்க தான் வெக்கப்படணும்.
குடுக்கறாங்க பங்கு ஒரு சல்லி பைசா கூட கிடைக்காதுன்னு சொல்லிட்டேன்லடா அப்புறம் ஏன் போற இடத்துல எல்லாம் வந்து உயிரை வாங்குறீங்க?
ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்க விடாம கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குனீங்க. சொத்துல பங்கு வேணும்னு கோர்ட்ல கேஸ் நடத்த வேண்டியதானே?
இப்படி மிரட்டிட்டே இருந்தா நீ கேட்டதை கொடுத்துருவோம்னு நினைச்சிட்டியா? இல்ல நாங்க போற இடத்துக்கெல்லாம் வந்து பணம் கொடு பணம் கொடுன்னு கேட்டா நீ கேக்குறதெல்லாம் நியாயமாயிடுமா? மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க.